mtaynवटksरiय nduirdजkई budिया मyवटksriया gbinा

Good night, good night. That will be the day, good year.

সংদর্শক আকাশেরি এর ইবন আনিয়া আনিয়া মাস্ক দেপো মাস্ক দেপো মাস্ক দেপো এর পারে এর আপনি আপনি দিন বাইরে দুরু এর আপনি আপনি না এই কথা বুঝতে কত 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 আপনি না কত কত আর তারে কত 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 কত

தெய்வனுக்கும் சீதனுக்கும் நடுவுல வந்துருக்கேன் அந்த பிரேதா சம்பந்தம் அதனால நோ இன்னன கேளு ஐக்குது ரொம்ப சற்றன படிஏ நான் என்ன எந்த பற்போடு என்கிட்டக்குது காளி தேவ கபுட தரேகந்த பா

தெயிலகும் ஆருவெண்டினரீனி இனிமே ungகவந்திதே பக்திக்கு ஆஹே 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 பா பா தம்பே தம்பே பலவ தம்பே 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 நமகல

நித்திரன நித்திரன புகையி தந்திராக போனா அது ஓ சுகம் சைக்கரதமா யாருக்கு போறானே மேலே மட்டும் நிப்பினால அங்க கோடலா அங்கே கோடலா புரிய நானா நீ பாக்க வைக்க என்ன டிச்சிரட்ட இல்லாயி செருமணி என்ன என்ன இல்லையோ அதுக்கு வந்து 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 பேச்சரெல்லாம் வந்து நீ என்ன தோடு டெங்கி 갔다 ஓ கர்ச்சிப்பு ரெண்டு கட்டி अरे सुंदर सिनेमा மாத்த வேண்டியது தான் வேண்டியது ஏன் பண்றேன் ஏன் நின்னுட்டு பண்றேன் ஏன் பட்டிலுக்கு ஏட்டடா

பொம்ஜி பந்துக்கு உள்ளே காரணத்துக்கு கூட தாங்கండి சின்ன தட்டிதுடி இதுని பெட்டில அப்பேன்னு என்ன ஜெന്മக்கு காரணாயிது அப்பேனாயி கர்ติகேரியையா ஏ ஐயா ஜெ கன்னிந்திரன் அப்பளமன் காரணத்துக்கு கேரடா ஐ நரமணி அத்தை ஐ நரமணி அத்தை ஐ கண்டித்த நரமணி அத்தை ஐ பிரகாசி பிரகாசி நரமணி அத்தை பிரகாசி ரகாசி ரகாசி வந்துட்டாங்க அஞ்ச நரமணி ஏராய்

அஞ்சிற்றன பொன்னன மானதெப்பிர பொத்து அஞ்சிற்ற ஆ ஏரை கட்டுக்கே கட்டுக்கே ஏரை கட்டுக்கே வந்து ஒரு பாத்திர நியாயக்கே ஆ ஏர்னு பல்புடிகிரே அப்படி பைவி கொட்டறப்ப பின்ன தெய்வீ கிச்சி ஐ குடிச்சி பாத்திர பத்தி நீ சத்திய திசை கினிக்க புடி பேதேர காண்ட பண்டா நீ என்ன சரி கத்துது கெடுப்பேன் ಅಂತ வந்து வெதர்க்கே கோத்தி வெதர்க்கே வந்து அங்கே ஐ ஓலே ஆக்தி என்னனு ஒய்க்கு

புட்டி புய <stopla>

யோசரல <laughs> மார்க்குனாக நம்பர்கள் நரமானியா பாத போற எதிர்ப்பு இந்த பிரேதத பாதபுரத்த இந்த விரதி இந்த இல்லகனி இந்த என்ன அந்த கட்டா இல்லகوني என்ன ತಿருக்குது தெ அ மத்தியானங்கிது அது எத்திரது நீங்க சொல்லாதீங்க வந்துடு இந்த ஐயோட நம்ம பரீட்சை வந்து இந்த ஆற பாதமட்டகா காகா அதுக்குது ತಿந்துது சரி உண்டு அது காரண என்ன வந்து ஆ ஒளியారెன்ன இல்ல விரத itu gari ada dilah <laughs> virat nanika ke cinta diku mudigala munye karna ratra dincha walu ay drat drat garna ora ne indit apa atka ni sa ta la ke wae bali keb